ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவை ஒரு 4 கரண்டி வந்து நான் எடுத்துக்கிறேன். மாவு நீங்கள் கம்மியாக இருக்குது, இந்த மாவு வச்சுட்டு காலையில் டிஃபன் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் இந்த டிஃபனை வந்துட்டு ட்ரை பண்ணலாம். அதே நேரத்தில் வந்து இட்லியே சாப்பிட்டு போர் அடிச்சு போயிட்டு அப்படின்னாலும் நீங்கள் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். 2 முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. நான் வந்து காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஒரு 2 பேருக்கு மட்டும் செய்கிறேன். அதனால் 2 முட்டை 4 கரண்டி மாவு எடுத்துக்கிறேன். 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு 4 பெரிய வெங்காயத்தை வந்து எவ்வளோ நைஸாக அரிஞ்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நைஸாக அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் வந்துட்டு நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி வந்து செய்யறது ரொம்ப ஈஸி, ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நல்லா வந்துட்டு இந்த முட்டை, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இட்லி மாவில் வந்துட்டு நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இது வந்து முட்டைக்கும் வெங்காயத்துக்கான உப்பு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது வந்து சாஃப்டாக இருக்கும். அதனால இந்த மிக்சிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா வந்து கரண்டியை வச்சுட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. மாவோட இந்த இட்லி மாவோட அந்த முட்டை வந்துட்டு நல்லா வந்துட்டு உங்களுக்கு மிங்கிள் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் வந்து இந்த ஸ்நாக்ஸ் ஈவினிங்காகவும் நீங்கள் பசங்களுக்கு ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். லஞ்சாகவும் வந்து பசங்களுக்கு நீங்கள் வந்து கொடுத்து அனுப்பிச்சி விடலாம். இப்போ ஒரு பணியார சட்டியை வச்சுக்கோங்க. அந்த பணியார சட்டியில் வந்து எல்லா குழியிலையும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து அதிகமாக விடக்கூடாது, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டால் போதும். நான்ஸ்டிக் வந்து ஒரு பணியாரக்கல் தான் இது. அதனால் நம்ம கம்மியாக வந்துட்டு எண்ணெய் சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத வந்து இந்த பணியார குழிக்கல்லில் வந்து விட்டுக்கலாம். எல்லா பணியார குழிக்கல்லையும் விட்டுக்கோங்க. பணியார கல்லை வந்துட்டு அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சிம்முக்கு மாற்றிக்கோங்க. இதை வந்து நம்ம இதை ஊற்றக்குள்ளே வந்து அடுப்பு வந்து சிம்மில் இருக்கணும். சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும். நம்ம முட்டை சேர்த்துருக்கிறதுனால இது ஈஸியாகவே சூப்பராகவே நல்லா வெந்து வந்துடும். அதனால வந்துட்டு கல்லை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு சிம்முக்கு மாற்றிக்கோங்க. சிம்மில் மாற்றி வச்சுட்டு லைட்டாக வந்துட்டு மேலே இந்த லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு இட்லி பாத்திரம் மூடி இல்லை இந்த பணியார கல்லுக்கு எந்த மூடி வந்து பொருத்தமாக இருக்குமோ அந்த மூடி வச்சுட்டு மூடி வச்சுருக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் அதிகபட்சம் தான் இந்த 5 நிமிஷம் அப்படிங்கிறது. சூப்பராக உங்களுக்கு புசு புசு புசுன்னு வந்துடும். அதே நேரத்தில் வந்து ஒட்டாமல் வந்துட்டு உங்களுக்கு வந்துடும். ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய அந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிப்பியை இட்லி சாப்பிட்டு போர் அடிச்சுட்டு அப்படின்னாலே நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். மாவு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கம்மியாக இருக்குது அப்படின்ற பட்சத்துலேயும் நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணலாம். பெரட்டி போட்டு ஒரு 2 நிமிஷம் கூட 2 நிமிஷம் நீங்கள் வேக வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு ஆல்ரெடி வெந்துடும். அதனால் பெரட்டி போட்டு ஒரு 2 நிமிஷத்தில் நீங்கள் எடுத்துட்டிங்கனாக்கா சூப்பரான ஒரு முட்டை இட்லி பணியாரம். இது எப்படி வேணாலும் இதுக்கு பேர் வச்சுக்கோங்க. நான் தான் முத முதல்ல கண்டுபிடிச்ச ரெசிபி. அதனால் நீங்கள் என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க. அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக செம்மையாக வெந்துடும். வெந்து வந்திருக்கும் உங்களுக்கு. சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். பசங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் லஞ்ச் பாக்ஸுக்கும் நீங்கள் வந்துட்டு இதை கொடுத்து அனுப்பிச்சி விடலாம். சூப்பராக இருக்கும். மறக்காமல் வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இது கூட வந்துட்டு நல்ல ஒரு கார சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா இதை நீங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும். இதை மறக்காமல் இட்லி மாவு இருந்ததுனாக்கா உடனே இன்றைக்கே வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக எப்படி வந்து நல்லா ஃப்ளப்பியாக வந்துட்டு உங்களுக்கு நல்லா சூப்பராக வந்துட்டு உங்களுக்கு புசு புசுன்னு வெந்து வந்திருக்கு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஆனால் இது கூட வந்து கண்டிப்பாக வந்து கார சட்னியோ தேங்காய் சட்னியோ வச்சு சாப்பிட்டு பாருங்கள். தேங்காய் சட்னியோட கார சட்னி இதுக்கு வந்து ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கும் நீங்கள் கொடுத்து அனுப்பிச்சி விடலாம். இட்லி சாப்பிட்டு போர் அடித்தாலும் இதை ட்ரை பண்ணலாம். மாவு கம்மியாக இருந்தாலும் இதை ட்ரை பண்ணலாம். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.